Hello friends, இன்றைக்கி வந்து லஞ்ச் பாக்ஸ் வீடியோ தான் பார்க்குறோம். மகிக்கு ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இன்றைக்கி மதிய லஞ்சுக்கு வந்து அரைக்கீரை சாதம் கலரி வச்சுருக்கேன். மேலே கொஞ்சம் கீரை போட்டிருக்கேன், ஏன்னா மதியம் ட்ரை ஆகிடும். ஸோ அதுக்காக மேலே கொஞ்சம் கீரை போட்டு கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி விட்டால் மதியம் சாப்பிடும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ இன்றைக்கி பொரியல் வந்து வாழைக்காய் பொரியல் பண்ணியிருக்கேன், வெங்காயம் தக்காளி தேங்காய்லாம் போட்டு. ஸோ கீரைக்கு வாழைக்காய் பொரியல் ரொம்ப நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு இன்றைக்கான ஸ்நாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பச்சை பயிறு தான் தாளித்து கொடுத்துருக்கேன் இன்றைக்கி ஸ்நாக்ஸாக தான். ஸோ இதுதான் இன்னையோட lunch box. So lunch pack பண்ணிடலாம். பேக் பண்ணியாச்சு. இன்றைக்கி காலையில் டிஃபனுக்கு வந்து என்ன பண்ணேன்னா, அவனுக்கு வந்து தோசையும் தக்காளி சட்னியும் தான் செஞ்சிருந்தேன். ஸோ காலையில் சாப்பிட்றதுக்கு ஒரு தோசை, அதுக்கு சைட் டிஷ் வந்து தக்காளி சட்னி. ஸோ இன்றைக்கி எங்கள் வீட்டில் டிஃபன் அண்ட் லன்ச் இது தான். ஸோ நாளைக்கு என்ன லன்ச் பாக்ஸ் அப்படிங்கிறத நாளைக்கு பார்க்கலாம். Okay friends, bye.